வணக்கம், MUTHUNAGAR MEENAVAN. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலில் இன்றைக்கி முதல் நாள் நம்ம வலை விட்டுட்டு வந்தாச்சு, மண்டல் வலை. அந்த வீடியோ நான் வந்து நேற்றே வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு தொழிலுக்கு வந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு வந்து ஓடி போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த இடத்துக்கு வந்தோம்னா நங்கூரம் போட்டு நம்ம இருந்து சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து நம்ம தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நங்கூரத்தை போட போகிறோம். நங்கூரத்தை இப்போ கடலில் இறக்கியாச்சு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு மேலே இருக்கும். நைட்டு நம்ம வந்து ஒரு 9 மணிக்கு தொழிலை ஸ்டார்ட் பண்ணோம். தொழிலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 மணி வரை வந்து தொழில் பார்த்துட்ருப்போம். என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா வந்து தூண்டி, அதுக்கப்புறம் வந்து கட்டையை பயன்படுத்தி தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இப்போ கட்டையை அண்ணன் வீச போகிறாங்க. வீசிட்டு நல்லா ஸ்பீடாக வந்து கட்டையை வாங்கணும். இந்த கட்டையை நம்ம கடையில் வாங்கும்போது வெறும் கூடு மாதிரி தான் இருக்கும். உள்ளே தான் நாங்கள் வந்து ஓட்டையை போட்டு சின்ன பால்ரச குண்டை போட்டு நிரப்பியிருப்போம். அப்போ தான் அந்த கட்டை நிலத்துல தங்கும். இந்த கட்டையை நிலத்துல போட்டு இழுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து மீன்கள் வந்து மாட்டும். நிலத்துல தான் அதிக அளவு மீன்கள் வந்து நீந்திக்கிட்டு இருக்கும். இப்போ கட்டை நிலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. போய் நின்றோன்னா எவ்வளோ ஸ்பீடாக வாங்குறாங்கிறத பாருங்கள். வாங்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வாங்கும்போது அது மீன் மாதிரியே வரும். மீன் நினச்சி, சின்ன மீன் நினச்சி பெரிய மீன் கடிக்கும். இப்படி தான் வந்து மீன்கள் வந்து மாட்டுது.
இந்த மாதிரி தாங்க நாங்கள் தொழில் பார்த்துட்டே இருப்போம் நைட்டு ஃபுல்லாக. இடையில 2 டீ மட்டும் குடிப்போம், தூக்கம் இருக்காது. ரொம்ப நேரம் கழித்து நம்மளுக்கு மொதல் மீன் மாட்டியிருக்கு. என்ன மீனுங்கிறத பாருங்கள், நல்லா பெரிய மீன் தான்.
கத்தி கத்தி இருக்கா ஒரு ஆளு?
ரொம்ப நேரம் போராடி மீனை மேலே ஏற்றணும். ஏன்னா அண்ணன் வந்து கட்டை போடலை, அண்ணன் வந்து பொடி தூண்டி தான் போட்டிருக்காங்க. அதில் தான் அந்த மீன் மாட்டியிருக்கு.
கிழுத்துன நீ விட்டுட்டு கத்தி விட.
மண்டுக்குள்ளே இப்போ மீனை கொழுகியாச்சு. ஆனால் மீன் வந்து துள்ளி வந்து மண்டுக்குள்ளே இருந்து விலகிருச்சு. மறுபடியும் மண்டுக்கை போட்டு தான் வந்து மீனை கொழுக்கணும். பாருங்கள், தட்டிருச்சு பாருங்கள், தட்டிட்டா. இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7 கிலோக்கு மேலே தான் இருக்கும். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கடவுரால். நல்ல ரேட்டுமே வந்து நல்லா போகும், நல்ல டேஸ்டான மீனும் கூட. பாருங்க, பொடி தூண்டில்.
சும்மா வச்சு விட்டா ஏன் அந்த மீன்களுக்குலாம்
போட முடியாது, அவ்வளோ மழை வெளியுமா வருது. அப்படியே வர்ற ஜாலையே மட்டை போடணும், மட்டை அப்படியே மொத்தமாக அள்ளி எடுத்துருவாங்க கணக்காக.
பிரிச்சு ராட்டு ராட்டா ஓடிச்சு.
22 பவுன் 21 பவுன் அழகா கிடக்கு, கண்ணாடி மாதிரி. அவங்க
சும்மா கிடக்கு அழகா வச்சு
பார்த்துட்டு தான் ஓடி
சட்டகம்.
அடுத்து ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீனுங்கிறத பார்க்கலாம். இப்போ மண்டுக்க போட போகிறோம். ஒரு மண்டுக்கு பத்தாது, ஏன்னா பெரிய மீன். இப்போ 2 மண்டுக்க போட்டாச்சு.
கட்டகம் கொண்ட உலர்றதுன்னு ஒரு வேலை செய்யுங்க.
நம்மளுக்கு ஒரு பெரிய வஞ்சிர மீன் கிடச்சிருக்கு. இது எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 11 கிலோ கிட்ட வந்து நெருக்கி நிற்கும். இப்போ அண்ணன் தூக்கும்போது நீங்களே பாருங்கள். இப்போ கிலோ வந்து எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் 1200 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு.
எரிக்கலை எரிக்க இற தேடி அலையிறான். இற இருந்தா நல்லா இருக்கும். அம்மா தாய அடிய போடுங்கம்மா.
அண்ணன் வந்து தும்பு துண்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தும்பு துண்டியில் என்ன மீன் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து வங்கட மீன் மாட்டியிருக்கு. அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஊளி மீன் மாட்டிருக்கு. ரொம்ப நேரமாக நம்ம கட்டை போட்டுட்டு இருந்தோம். கட்டையில் வந்து மீன்கள் மாட்டாதனால என்ன செஞ்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து தும்பு துண்டி போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தும்பு துண்டியில் எல்லாத்துக்குமே வந்து வங்கட மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு.
அங்கிட்டு அங்கிட்டு வரீங்களா? அண்ணனோட தும்பு துண்டியில் வேற ஒரு மீன் மாட்டிருக்கு. என்ன மீனுங்கிறத பார்க்கலாம். இந்த மீனோட பேர் வந்து பூ மீன். இது வந்து விலை வந்து அந்த அளவு போகாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து முள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
வெடிக்க இந்த மேல கிடக்கும்.
நீங்க எடுத்தா ஒரு ஓரம் ஒரு வட்டம்.
பிச்சிருவேன் யாருக்கு.
இதுக்கப்புறம் எல்லா மீனுமே வந்து வங்கட மீன் தான் மாட்டுச்சு. மொத்தம் எத்தனை வட்டா வங்கடம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4 வட்டா வங்கடை பிடிச்சோம்.
எந்த
தான் மாறுது, எங்காவது தான் வருதுன்னு தெரியாட்டி வரலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கையில.
கட்சி இருக்கா ஒரு ஆளு?